கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வாழ்வில் உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் இருபதாம் தேதி முதல் இந்த வாரம் எப்படி அமைய போகிறது, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பதோடு பல்வேறு வகையில கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான இனிமையான ஒரு நேரமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்ம ராசியில் வலம் வரக்கூடிய சந்திரன் ஜென்மத்தை விட்டு விலகி ரெண்டு, மூன்று, நான்கு ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் உச்சமும் பெறப்போகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் வரப்பிரசாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை சந்திரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சந்திரனின் அமைப்பால் மந்தமாக நடைபெற்ற பணிகள் இனி விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறார். ஐந்தில் குரு இருப்பது ஐயமின்றி அனைத்து பணிகளையும் திறன்பட செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே உங்களுக்கு நல்ல வேலை இல்லை, பொறுப்பு இல்லாதவனாக இருக்கிறீர்கள், அது மட்டுமல்லாது சரியாக பேச தெரியவில்லை என பல்வேறு வகையில உங்களை பற்றி குறை சொல்லி இருந்தாலும் அத்தனை குறைகளையும் தவிடுபடியாக்கி பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய குரு பகவான் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என அனைத்துமே தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் ஒரு சேர பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் நுணுக்கமாக கண்ணும் கருத்துமாக சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உள்ளது என்பதை குரு பகவான் எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் மிக பெரிய அளவுல சிக்கல் நிறைந்த பணிகளை கூட நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாருங்க. எனவே தொட்ட காரியம் அனைத்தையும் லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று இருந்த அத்தனை காரிய தடைகளையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த வாரம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக குருவினுடைய அமைப்பு தெல்ல தெளிவாக கும்பராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி ஜென்மராசியை விட்டு விலகிவிட்டார் ராசியின் அதிபதியான சனி. ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் பலம் பெறுகிறார். எனவே ராகு மற்றும் சனியின் இணைவானது அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சனி மற்றும் ராகுவின் இணைவு இரட்டிப்பு மாற்றுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்க போகிறது. ஏனென்றால் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி முற்றிலுமாக சப்தமத்தில் அமர்ந்திருக்கிறார் மோட்சக்காரகரான கேது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் ஒருங்கே பெறுவதோடு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. எனவே அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்ற அனைத்தும் நீங்கி சிறப்பாகவும் துடிப்புடனும் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உள்ளது. அது மட்டுமல்லாது சனி மற்றும் ராகு இணைந்திருப்பது ஒரு வகையில் சிறப்பான யோக பலன்களை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் பல வருடங்களுக்கு பிறகு சனி மற்றும் ராகுவின் இணைவு காரணமாக அற்புதமான வாய்ப்புகளை நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. தொழில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். உங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான இழப்புகளை மட்டும் சந்தித்து வரக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து முன்னேற்றம் நிறைந்த பாதையாக இனி நிச்சயமாக அமைய போகிறது. குறிப்பாக தொழிலுக்கே லாக்கி இல்லை என்று சொல்லவர்கள் மத்தியில் அதே தொழிலில் சிறப்பாக கொடிகட்டி பறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க.
சனி மற்றும் ராகுவின் இணைவு, இதை காட்டிலும் குரு ஐந்தில் இருப்பதால் பல வகையில நன்மை நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மேலும் ருண ரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் மங்களகாரகன், பூமிகாரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருவதால் அனைத்திலும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் சிக்கல் சிரமம் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் பணிகளை செய்து முடித்து கும்பராசிக்காரர்கள் நன்மையை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றனர். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் உச்சம் பெற்று தனஸ்தானம், குடும்பஸ்தானம், பாக்கிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டை அலங்கரிப்பதால் இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை, உத்தியோகம் என பல பணிகளில் நிறைவாகவே உருவாக்கி கொடுக்கிறார். சுகஸ்தானத்தில் சூரியனும் அவருடன் இணைந்து புதனும் புத ஆதித்ய யோகத்தை வெளிப்படுத்தினாலும் சுகஸ்தானம் என்பதால் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதை சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி பிரதோஷ தினத்தன்று, அதிலும் குறிப்பாக சனி பிரதோஷமாக வருகின்ற இந்த தினத்தன்று விரதம் இருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது பிரதோஷ வழிபாட்டில் பங்கு பெறுங்கள். அப்போது உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் கும்பராசிக்காரர்களுக்கு.